ஹர ஹர நம பார்வதி பதஜே. ஹர ஹர மகாதேவா. ஸ்ரீ ரத்னாஜலேஸ்வராய நமஹ. ஓம் நம சிவாய. நாம் செய்யும் ஆலய வழிபாடுகளிலும் வீட்டின் செய்யும் வழிபாட்டிலும் மிகவும் முக்கியத்துவம் பெறுவது கோபூஜை என்னும் பசுமாடு பூஜை. தன்னுடைய கன்றுக்கும் உலகத்திற்கும் பால் கொடுப்பதாலும் ஆலய பூஜைக்கு உரிய பால், தயிர், நெய், கோமயம், கோஜலம் முதலியன தருவதாலும் விவசாயத்தின் மூலம் தானியம் விளைவிக்க பெரும் உதவி செய்வதாலும் உலகங்களுக்கெல்லாம் மாதாவாக கோமாதாவாக வழிபடுகின்றோம். பசுவினிடத்தில் எல்லா தேவர்களும் இருக்கின்றனர். இதனாலேயே கோபூஜை எல்லா விதத்திலும் சிறப்பு பெறுகிறது. கோத்யானம். கோரூபம் மாத்ருகா சக்திः शृङ्गाग्रे சர்வதேவதாः முகந்து சந்திரதைவத்யம் பிருஷ்டே கங்கா சரஸ்வதி பாதேஷு தர்மதேவாश्च ஸ்கந்தோதரே அக்னிசூர்யகௌ புச்சாக்ரே சர்வதீர்த்தானி ரோமமூலே ரிஷீஸ்வரான் இத்யேவம் தேவதாரூபம் கோதேவி த்வாம் நமாம்யஹம். இதனுடைய பொருள், கோரூபம் மாத்ருகா சக்தி, பசு முழுவதும் உருவங்களெல்லாம் நமக்கு தாயாக இருக்கின்றது. ஸ்ருங்காக்ரே சர்வ தேவதாகா, ஸ்ருங்கம் என்று சொல்லக்கூடிய கொம்பின் நுனியில் எல்லா தெய்வங்களும் குடியிருக்கின்றனர். முகந்து சந்திர தெய்வத்தியம், முகத்தில் சந்திரன் குடியிருக்கின்றார். பிருஷ்டே கங்கா சரஸ்வதி, பிருஷ்டம் என்று சொல்லக்கூடிய பசுமாடத்தின் பின்பகுதியில் கங்கா சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய புண்ணிய நதிகள் இருக்கின்றது. பாதேஷு தர்ம தேவாச்ச, பசுவினுடைய நான்கு கால்கள் பகுதிகளிலும் ரிக், யஜுர், சாம, அதர்வண என்ற நான்கு வேதங்கள் இருக்கின்றது. ஸ்கந்தோதரே அக்னி சூரியகோ, பசுவினுடைய காம்பில் அக்னி தேவரும் வயிற்றுப் பகுதியில் சூரிய தேவனும் குடியிருக்கின்றனர். புச்சாக்ரே சர்வ தீர்த்தானி, புச்சம் என்று சொல்லக்கூடிய பசுவினுடைய நீர் அடிக்கும் பகுதியில் எல்லா புண்ணிய நதிகளும் இருக்கின்றது. அதனாலேயே அதிலிருந்து வரக்கூடிய கோஜலமானது எல்லாவற்றையும் சுத்தி செய்ய பயன்படுகிறது. ரோமமூலே ரிஷீஸ்வரானு, பசுவில் உள்ள முடியின் ஒவ்வொரு நுனியிலும் எல்லா ரிஷிகளும் குடியிருக்கின்றனர். இத்தேவம் தேவதா ரூபம் கோதேவித்வாம் நமாம்யகம், இவ்வாறாக எல்லா தெய்வங்களும் வாசம் செய்யும் பசுவை வணங்கி நாம் அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய.